மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு வசனங்கள் பன்னிரண்டு தொடக்கம் பதினாலு முடியும் வரை. இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளில் ஒன்று வழி தவறி அலைந்தால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் மலைப்பகுதியில் விட்டுவிட்டு வழி தவறி அலையும் ஆட்டை தேடி செல்வார் அல்லவா? அவர் அதை கண்டுபிடித்தால் வழி தவறி அலையாத தொன்னூற்றொன்பது ஆடுகளை பற்றி மகிழ்ச்சி அடைவதை விட வழி தவறிய அந்த ஓர் ஆட்டை பற்றியே மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அவ்வாறே இச்சிறியோரில் ஒருவர் கூட நெறி தவறி போகக்கூடாது என்பதே உங்கள் விண்ணகத் தந்தையின் திருவுளம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, காணாமல் போன ஆடு பற்றிய உவமையை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே குறிப்பிடுகிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல் ஆயனாக எங்களுக்கு தரப்படுகின்றார். இந்த நல் ஆயன் தன்னுடைய ஆடுகளை நல்வழிப்படுத்த, ஆடுகளுக்காக தன் உயிரை கொடுக்க, வழி தவறி போன அந்த ஒரு ஆட்டை தேடி செல்லுகின்ற அளவுக்கு அவருடைய மனம், அவருடைய உள்ளம், அவருடைய சிந்தனை, அவருடைய பணி, அவருடைய வாழ்வு முழுவதும் அமைந்திருந்ததை அவருடைய வார்த்தைகளில் இருந்து, அவருடைய இந்த காணாமல் போன உவமையில் இருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஏன் இதனை ஆண்டவர் இயேசு இங்கே குறிப்பிடுகிறார் என்றால், இஸ்ரேல் மக்கத்தில் இருந்த இந்த இறைவாக்கினர்கள் அல்லது பரிசேயர்கள் அல்லது சட்ட வல்லுநர்கள், தங்களுடைய மறையை அறிவித்தவர்கள் அனைவரும் மக்களின் நலன் கருதி செயல்படாதவர்களாக இருந்தார்கள். ஆகவேதான் இதனை எசேக்கியேல் இறைவாக்கினர் பின்வருமாறு குறிப்பிடுகின்றார். அதாவது, இஸ்ரேலரின் ஆயர்களுக்கு ஐயோ கேடு, அவர்கள் மந்தையை காப்பாற்றவில்லை, மந்தைக்கு உணவு கொடுக்கவில்லை, மாறாக நீங்கள் கொழுத்ததை உண்டு குடித்தீர்கள், ஆட்டு மயிராடியை உடுத்தினீர்கள், மந்தையை சிதறடித்தீர்கள், மந்தையையோ மேய்ப்பதில்லை, நீங்கள் நலிந்தவற்றை திடப்படுத்தவில்லை, பிணியுற்றவற்றுக்கு குணமளிக்கவில்லை, காயமுற்றவற்றுக்கு கட்டுப்போடவில்லை, வழி தப்பியவற்றை திருப்ப கூட்டி சேர்க்கவில்லை, காணாமல் போனவற்றை தேடவில்லை, ஆனால் அவற்றை கொடுமையுடனும் வன்முறையுடனும் நடத்தினீர்கள். ஆயனில்லாமையால் அவை அலைந்து திரிந்தன. அப்பொழுது எல்லா காட்டு விலங்குகளுக்கும் அவை இரையாயின.
என் ஆடுகள் எல்லாம் மலைகளிலும் உயர்ந்த குன்றுகளிலும் அலைந்து திரிகின்றன என்று எசேக்கியேல் இறைவாக்கினர் இந்த போலி ஆயர்களை பற்றி குறையிடுவதையும் முறையிடுவதையும் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்ல ஆயனாக, குட் ஷெப்பர்ட்டாக கருதப்படுகிறார். காரணம், இந்த உலகத்திலே நோய்வாய்ப்பட்ட, துன்பப்பட்ட, கஷ்டப்பட்ட, பிணிகளினால் பீடிக்கப்பட்ட, பேய்களினால் அலைக்கழிக்கப்பட்ட, இறந்து போனவர்களை, சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்களை, சமுதாயத்தின் விளிம்பு ஓரங்களில் இருந்தவர்களை, சமுதாயத்தினால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களை தேடிச் செல்லுகின்ற நல்ல இரக்க கனிந்த உள்ளம் கொண்டவராக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். ஆகவேதான் அவருடைய மனநிலையில் நாங்களும் வாழ அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் ஒவ்வொருவரும் எந்த எந்த பதவி நிலைகளில் இருந்தாலும், ஒரு தந்தையாக இருந்தால் நல்ல ஆயனுக்குரிய அந்த மனநிலை அவரிடம் இருக்க வேண்டும். ஒரு ஆசிரியராக இருந்தால் அந்த நல்ல ஆயனுக்குரிய மனநிலை அந்த ஆசிரியரிடம் இருக்க வேண்டும். ஒரு குருவாக, துறவியாக, ஆயராக தலைமைத்துவங்களில் வாழுகிற நாங்கள் ஒவ்வொருவரும் அந்த நல்ல ஆயனுடைய மனநிலையை பின்பற்ற வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல் ஆயனுக்குரிய மனநிலையை நாங்களும் பெற்றுக்கொள்வோமாக. அந்த நல் ஆயனுக்குரிய மனநிலையில் எங்களிடம் வாழுகிறவர்களையும் எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறவர்களையும், குறிப்பாக பெற்றோராகிய நாங்கள் எங்கள் பிள்ளைகளில் அக்கறை செலுத்துவோம், அவர்களை நல்வழிப்படுத்துவோம், இறை விசுவாசத்தில் இறை நம்பிக்கையில் அவர்களை வளர்ப்போம். ஏனெனில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நல்லாயன் எங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.